இனிக்கின்ற தமிழே, இதயத்தில் இருக்கின்ற தமிழே, கனி சுவை நல்கும் அமிழ்தே, காலத்தை வென்ற தமிழே, வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி எனக்கு மகிழ்ச்சி. அதற்கு காரணம் என் 40 ஆண்டு நண்பன், இனிய நண்பன், இலக்கு உள்ள நண்பன், இலக்கிய நண்பன், இயல்பான நண்பன் மனோகரனுடைய 65வது இனிய பிறந்த நாள் என்ற இந்த காரணத்தினாலும் அவர் தொடங்கி வைத்திருக்கின்ற ஆனந்த இல்லம், ஆனந்த இல்லம் என்ற அந்த இதழுக்கு இந்த ஆண்டு விழா என்பதாலும் அவரை பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன், வாழ்த்துகின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், ஒரு பத்திரிகை நடத்துவது எப்படி என்பதும் அந்த இதழை கொண்டு வருவது எப்படி என்றும் அவர் இயல்பாகவே சொன்னது உண்டு. அந்த வகையில் மனோகரனை பொறுத்தவரையில் தமிழுக்காக வந்தவன், தமிழை வைத்து வியாபாரம் செய்வதற்காக வந்தவன் அல்ல, விருதுகளை விலை போட்டு விற்க வந்தவர் அல்ல. அத்தகைய வகையில் உண்மையாகவும் தூய்மையாகவும் நேர்மையாகவும் செயல்பட்டு வாழ்ந்து வருகிறார். தனக்கென எதுவும் கேட்காத மனிதர், சேற்றில் மலர்ந்த தாமரை போல தமிழுக்காகவே உழைக்கின்ற அவர் இதுவரையில் எண்ணத்தாலும் இடர்பாட்டாலும் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத ஒரு நல்லவன். அத்தகைய நல்லவனுக்கு இங்கே விழா நடக்கின்றது. அதிலும் எல்லோரும் மனதையும் குளிர வைத்தவன், பனி போல குளிர வைத்து மகிழ்ந்தவன். அதனால்தான் இந்த குளிர்ந்த இடத்தில் குளிர்ந்த மண்ணில் அவருக்கு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே வாழ்க்கையில் மிக மிக போராட்டம், நிறைய போராட்டம், வாலாட்டம், நிறைய பேரிடத்தில் வாலாட்டம், இப்படியெல்லாம் தன் வாழ்க்கையை எதிர்த்து போராடி எதிர்நீச்சல் போட்டவர் மனோகரன் அவர்கள்.
A1 Manoharan என்றுதான் நாங்கள் அவரை அழைப்போம். விஜிபி சந்தோஷம் அவர்களிடத்தில் ஒரு 25 ஆண்டுகளாக நெருக்கமாக அவருடன், உருக்கமாக அவருடன், இயல்பாக அவருடன் நடமாடி வந்தவர் மனோகரன் அவர்கள். உதவியாளராக இருந்தாரே தவிர அவரிடத்தில் எந்த உதவியும் வாங்கவில்லை. அந்த வகையில்தான் நியாயத்தை காயப்படுத்தாமல் கவிதைக்காக வாழ்ந்தவர். கவிதை எப்போது வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும். ஆனால் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை, ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதில் அண்ணா சொன்ன கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதுக்கடுத்து நேர்மை, தூய்மை, உண்மை, இந்த மூன்றுமை மேன்மை தரும். அந்த மேன்மையை உடையவன் தான் மனோகரன். தன் வாழ்க்கை வரலாற்றிலே பல துன்பத்தை கண்டவன், துயரத்தை கண்டவன், துணிந்து நின்றவன். உழைப்பவனை தூக்கிவிட நினைத்து இரு கரம் நீட்டுகின்ற கவி மா மணி. ஒரு கவிஞனாக, ஒரு எழுத்தாளனாக, ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு பேச்சாளனாக ஒரு 40 ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். விஜிபியில் தொடங்கி விஜிபி உலக தமிழ்ச் சங்கம் என்று ஆரம்பிப்பதற்கு முன்னால் விஜிபி அவருடைய தாயார் விஜி சந்திரமால் இலக்கிய பேரவை என்ற அமைப்பை உருவாக்கினோம். நானும் அவரும் எங்களோடு அன்பு செல்வின் அவர்களும் தமிழ்ச்செல்வன் அவர்களும் சேர்ந்து இணைந்து கொண்டாடி மிக சிறப்பாக நடத்தி வந்தோம். விஜிபியுடைய முதல் இலக்கிய அமைப்பு சந்திரமால் இலக்கிய பேரவை தான். அத்தகைய பேரவையை நடத்தி இன்று அது விஜிபி உலக தமிழ்ச் சங்கமாக மிக மிக சிறப்பாக இருக்கிறது. உலகம் முழுவதும் திருக்குறளை பரப்பி வள்ளுவன் சிலையை உலகமுக்கு கொண்டு சேர்த்திருக்கின்ற அந்த பெரிய சாதனையை விஜிபி அண்ணாச்சி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இவர் எண்ணங்கள் பாருங்கள். நான் கூட ஒரு பத்திரிகை நடத்துகிறேன். செங்கரும்பு செங்கரும்பு என்று பேர் வைத்து இனிக்க வேண்டும், எல்லோரும் மனமும் இனிக்க வேண்டும், இல்லறம் இனிக்க வேண்டும், இதழ் இனிக்க வேண்டும், அது இனிக்க வேண்டும், எண்ணிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக. ஆனால் இவர் வைத்த பெயரோ ஆனந்த இல்லம். இதன் மூலமாக ஒரு இல்லம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் உள்ளம் சொல்கிறது.
அந்த வகையில தான் மிக சிறந்த முறையிலே ஆனந்த இல்ல இதழை கொண்டு வந்திருக்கிறார். அந்த இதழ் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. போராட்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் கூட விழுந்து விடாமல் எழுந்து நின்று எழுச்சியோடு அந்த பத்திரிகையை நடத்துகின்ற அந்த ஆண்மையும் மேன்மையும் உள்ளத்தில் இருக்கின்ற தூய்மையும் நான் எப்போதும் பாராட்டுகிறேன். தனக்கென்ற இல்லம், தனக்கென்ற வாழ்க்கை, தனக்கென்ற ஓகை, தனக்கென்ற உலகம், தனக்கென்ற ஒப்பற்ற ஒரு தனிச்செயல், எதையுமே வைத்துக் கொள்ளாமல் அடுத்தவருக்காக என்று வாழ்ந்தாரே தவிர யாரையும் கெடுத்தவராக வாழ்ந்ததில்லை. அந்த வகையில்தான் இன்றைய விழாவுக்கு நான் தலைமை ஏற்க வேண்டும் என்று இருந்திருந்தாலும் கூட காலையிலிருந்து நிகழ்ச்சி மிக நேரம் கடந்து காலையில் தொடங்க வேண்டிய நிகழ்ச்சி மாலையில் தொடங்கியிருக்கிறது. விரைந்து அதை முடித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பனி சூழ்ந்துவிடும். அதற்குள் நம் நிகழ்ச்சியை மகிழ்ச்சியாக முடிக்க வேண்டிய காரணத்தினால் இங்கே கவியரங்கத்தை ஆனந்த இல்லம் என்ற தலைப்பில் கவியரங்கம். இந்த ஆனந்த இல்லம் என்பது அவருடைய இதழை மட்டும் குறிப்பது அல்ல, ஒவ்வொருவருடைய இல்லமும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைவர் இல்லமும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். தமிழ் ஆனந்தமாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு ஆனந்தமாக இருக்க வேண்டும். தமிழ் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்குள்ள தமிழர்கள் ஆனந்தமாக இருக்க வேண்டும். அந்த குறிக்கோளில் தான் இங்கே ஆனந்த இல்லமாக அவதரித்து வந்திருக்கிறது. ஆர்ப்பாட்டம் அல்ல, ஆனந்த இல்லம். அப்படிப்பட்ட நூலை ஆனந்த இல்லத்தை பற்றி இங்கே பெருமைக்குரிய பெண்மணிகள் அமர்ந்திருக்கிறார்கள்.